வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். இன்னைக்கு பன்னெண்டு மணியிலிருந்து மூன்று சட்டங்கள், புதிய குற்றவியல் சட்டங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது அமலுக்கு வந்துருச்சு. முன்னாடி என்ன பேர்ல இருந்துச்சு? இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், சாட்சிய சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பேர்ல இருந்துச்சு. ஐபிசி, சிஆர்பிசி இப்படிங்கிற மாதிரி பேர்ல இருந்துச்சு. எவ்வளவு வருஷம்தான் ஆங்கிலேயர்களுடைய டைரக்ஷன்லேயே நம்ம வந்து கண்டினியூ பண்றது, நமக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஐடென்டிட்டி வேண்டாமா, அடையாளம் வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மேலிடம் மத்திய அரசாங்கம் ஒரு தரமான ஒரு முடிவு எடுத்தாங்க. அதன் பிறகுதான் பாரதிய நியாய சன்ஹிதா அப்படின்னும், பாரதிய நாகரிக் சுரக்ஷா அப்படின்னும், பாரதிய சாக்சிய அதிநியம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பெயர் வந்து வச்சிருக்காங்க. இந்தி கூட்டணி இது மாதிரி சட்டங்களுடைய பேர் வந்து ஆங்கிலத்தில் தான் இருக்கணும், எப்படி வந்து சமஸ்கிருதத்தில் இருக்கலாம், ஹிந்திலையும் சமஸ்கிருதத்திலையும் இருக்கக்கூடாது, அதனால இந்தி கூட்டணி இதை வன்மையாக கண்டிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மத்திய அரசாங்கம் கண்டிச்சா கண்டிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய வேலைகளை பார்க்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. முக்கியமாக இன்னைக்கு பன்னெண்டு மணியிலிருந்து சட்டம் அமலுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த சட்டம் என்னை கேட்டால் ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம். ஏன்னா நிறைய சேஞ்சஸை வந்து உள்ள வந்து கொண்டு வந்திருக்காங்க, நிறைய திருத்தி இருக்காங்க. உதாரணத்துக்கு கூட்டு பாலியல் வன்கொடுமை நடக்குது அப்படின்னா ஆயுள் தண்டனை இல்லை இருபது வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை அப்படிங்கிற ரூலை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இல்லை ஒரு சிறுமியருக்கு எதிராக ஒரு பாலியல் குற்றங்கள் நடக்குது அப்படின்னா மரண தண்டனை வரைக்கும் விதிக்கலாம் அப்படிங்கிறது. ஒரு கேஸில் அதிகபட்சமாக கோர்ட் வந்து இரண்டு வாட்டி அந்த கேஸை வந்து ஒத்தி வைக்கலாம். ஏன்னா டக்கு டக்குன்னு கேஸை வந்து முடிக்கணும் பார்த்தீங்களா. தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அப்போ டக்குன்னு வந்து ஜஸ்டிஸ் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கோர்ட்டு ஒரு வழக்கை ரெண்டு வாட்டி தான் மேக்சிமம் ஒத்தி வைக்க முடியும் அப்படிங்கிறது. ஒரு குற்றம் நடந்துருச்சு அப்படின்னா தொண்ணூறு நாட்களுக்குள்ள அதை வந்து ஃபைல் பண்ணி குற்றப்பத்திரிகையை வந்து தாக்கல் பண்ணணும் அப்படிங்கிறதும், நூற்றி எண்பது நாட்களுக்குள்ள போலீஸ் விசாரணையை முடிச்சு இந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வந்து நகர்ந்துடணும் அப்படின்னும், கோர்ட்டில் டக்குன்னு விரைவாக நீதி கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பியூட்டிஃபுல்லாக அதில் நிறைய விஷயங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போது திமுகவுடைய வழக்கறிஞர் இருக்கார் பார்த்தீங்களா, யாரு, சரவணன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. கழக தோழர்களே, கழகத்தை ஆதரிக்கும் சமூக ஊடக ஆர்வலர்களே, புதிய தண்டனை சட்டம் இருக்கு பார்த்தீங்களா, குற்றவியல் சட்டம் இருக்குல்ல, இது பேச்சு சுதந்திரத்தை பறிக்கும் வகையில் அதில் வந்து கூறுகள் இருக்கு, அதிகமாக இருக்கு. ஆக சமூக வலைதளங்களில் பதிவிடுவோர்கள் சற்று விவேகத்துடன் பதிவிடுங்கள், பொறுத்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சரவணன் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. மறுபடியும் சொல்றேன், கழக தோழர்களே, கழகத்தை ஆதரிக்கும் சமூக ஊடக ஆர்வலர்களே, புதிய குற்றவியல் சட்டத்துல பேச்சு சுதந்திர சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய கூறுகள் அதிகமாக இருக்கு. ஆக சமூக வலைதளங்களில் பதிவிடுவோர் சற்று விவேகத்துடன் பதிவிடுங்கள், பொறுத்திருப்போம் அப்படின்னு பதிவு போட்டிருக்காரு. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுதான் இதுதான் இதனாலதான் இந்திய கூட்டணி வந்து இந்த சட்டத்தை எதிர்க்கிறாங்க. ஏன்னா இந்த சட்டத்துல சில திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னேன்ல, அதுல முக்கியமான திருத்தம் என்னன்னா, எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தும் எந்த கேஸுக்கும் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் எங்களுடைய பவுண்டரி, இந்த பவுண்டரிக்குள்ள இந்த காவல்துறை மட்டும்தான் இல்லை இந்த காவல் நிலையம் மட்டும்தான் எஃப்ஐஆர் போட முடியும், இந்த கேஸுக்கு இந்த பவுண்டரியில் மட்டும்தான் எஃப்ஐஆரை போட முடியும் அப்படின்னு இல்லாமல் எஃப்ஐஆரை எந்த காவல் நிலையத்திலையும் பதிவு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. இப்போது ஒரு ஃபேக்கான ஒரு செய்தியை வந்து ஒரு கட்சி பரப்புகிறாங்க அப்படின்னா இன்னொரு இடத்துல இல்லை இன்னொரு ஸ்டேட்டில் காவல் நிலையத்தில் எஃப்ஐஆரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணி தவறு வந்து நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா டக்குன்னு வந்து கைது செய்கிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இதில் இருக்குது. அதனால தான் இப்போ வந்து பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களுக்கு எதிராக ஏதாவது திமுகவினர் ஏதாவது அடிச்சு விட்டாங்க, சோசியல் மீடியாவில் அடிச்சு விட்டாங்க அப்படின்னா பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்திலேயே எஃப்ஐஆரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வந்து கைது செய்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இந்த புதிய குற்றவியல் சட்டத்தில், புதிய தண்டனை சட்டத்தில எல்லாம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதனால தான் இப்போ வந்து சரவணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, சற்று விவேகத்துடன் பதிவிடுங்கள் அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் இதுதான் அப்படின்னு பாஜக பதிவுகள் போகிறத நம்ம பார்க்குறோங்க. முக்கியமாக இந்த நியூ ரூல்ஸ் இருக்குல்ல, இது நம்ம நாட்டுக்கு எதிராக பதிவுகள் போடுறவங்க, நம்ம நாட்டை அவமதிக்கக்கூடிய வகையில் பதிவுகள் போடுறாங்களே அவங்களுக்கெல்லாம் கடுமையான தண்டனைகள் இந்த புதிய ரூல்ஸில் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. இப்போ கூட ஒரு ஷாக்கிங்கான ஒரு புகைப்படத்தை பார்க்க முடிஞ்சிச்சு. மேட்டுப்பாளையத்திலிருந்து கோத்தகிரி போகக்கூடிய அந்த சாலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாலையில் அந்த ரோட்டில் சைடில் வந்து இருக்கக்கூடிய ஒரு வாலில் இந்தியா ஒழிக அப்படிங்கிற வாசகம் எழுதப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, India impose NEET, Tamil Nadu quit India அப்படின்னு சொல்லிட்டு வாசகங்கள் எழுதப்பட்டிருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் இந்தியா ஒழிக அப்படிங்கிற கோஷம், India impose NEET, Tamil Nadu quit India அப்படிங்கிற வாசகம்லாம் எழுதப்பட்டிருக்கு. எவ்வளோ பெரிய தேச துரோக, தேச விரோத வாசகங்கள். இது மாதிரியெல்லாம் யாராவது எழுதுறாங்கன்னா கடுமையான ஆக்ஷன் எடுப்பதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இப்போ புதுசாக அமலுக்கு அமலாயிருக்க இந்த குற்றவியல் சட்டத்தில் வந்து இருக்குது. ஸோ அதனால வந்து இப்போ வந்து காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டக்குன்னு அந்த ஸ்பாட்டுக்கு வந்து அந்த வாசகங்கள் எல்லாத்தையும் அழித்து யார் வந்து பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து விசாரணைகளை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஓகே, இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னொரு அலெக்ஸ் ஜேம்ஸ் முரிக்கன் அப்படிங்கிற ஒருத்தர் சென்னையில் தான் இருக்காரு போல. அவருடைய ப்ரொஃபைலில் பார்த்தீங்கன்னா ஐஎன்சி சப்போர்ட்டர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ காஷ்மீரில், ஜம்மு காஷ்மீரில் பார்த்தீங்கன்னா இந்த செனாப் நதியின் குறுக்கே மிக உயரமான, உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப உயரமான இடத்துல வந்து ரயில்வே பாலம் வந்து அமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ கூட சமீபத்தில் ட்ரெயின் சோதனை ஓட்டம் வந்து அதில் வெற்றிகரமாக வந்து நடந்திருக்கு. அந்த வீடியோக்கு கீழே என்ன கமெண்ட் பண்ணியிருக்காரு தெரியுமா ஒருத்தர், அலெக்ஸ் ஜேம்ஸ் முரிக்கன் அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, waiting for this bridge to collapse as this was built in Modi's era அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. அதாவது அந்த பிரிட்ஜ் இருக்கு பார்த்தீங்களா, இந்தியாவுடைய ஒரு கெத்து அந்த பாலம்லாம். ஏன்னா இவ்வளவு உயரத்தில் ஈபிள் டவரோட ஹைட்டுங்க அது, அவ்வளவு ஹைட்டில் வந்து வெற்றிகரமாக ஒரு பாலம் வந்து நம்ம இந்தியர்கள் வந்து போட்டிருக்காங்க. வெள்ளையர்கள் இந்தியா விட்டு போயிட்டாங்கன்னா இங்கே ஒரு குண்டூசி கூட தயாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க நிறைய பேர்.
ஆனால் என்ன நடந்திருக்கு, இந்தியர்கள் உலகத்திலே மிக உயரமான ஒரு ரயில்வே பாலத்தை வந்து கட்டியிருக்காங்க. அந்த ரயில்வே பாலம் இடியணுமா, கொலாப்ஸ் ஆகணுமா, அதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டெரரிஸ்ட் மாதிரி வந்து பதிவு வந்து போட்டிருக்காரு. டெரரிஸ்ட்டு இந்த மாதிரி பிரிவினைவாதிகள் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள்லாம் எங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த திட்டங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த திட்டங்கள் நடக்கக்கூடிய இடத்துல போய் வேலை பார்க்கக்கூடியவங்களை அடிக்கிறது, இது மாதிரி பண்ணுவாங்க பிரிவினைவாதிகள். அது மாதிரி இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த பிரிட்ஜு வந்து இடிஞ்சு விழுகணும், அதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு பதிவு போட்டிருக்காரு. தமிழக அரசாங்கம், தமிழக காவல்துறை ப்ராப்பராக உடனடியாக அவர் மீது ஆக்ஷன் வந்து எடுக்கணும். இது மாதிரி நம்ம நாட்டுக்கு இதெல்லாம் டைரக்டாக நம்ம நாட்டுக்கு எதிரான ஒரு பதிவு தான். ஓகே, அரசியல் கட்சிகள் யார் வேணால் ஆட்சி செய்யலாங்க, ஆனால் நம்ம நாடு அப்படிங்கிறது வந்து முக்கியம் இல்லை, நம்ம நாட்டை வந்து விட்டு கொடுக்கக்கூடாதுல்ல. ஆனால் மோடிக்காக மோடியை எதிர்க்கணுமா, அதுக்காக நம்ம நாடு எப்படி போனாலும் பரவாயில்ல, நாட்டில் இருக்கக்கூடிய திட்டங்கள் எவ்வளவு கெட்டு போனாலும் பரவாயில்ல, கெட்டு போனால் மோடிக்கு வந்து கெட்ட பேர் கிடைக்கும் பார்த்தீங்களா, அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு குறுகிய மனப்பான்மையோட போகிறது. இது மாதிரியான நபர்கள் மீது கடுமையான ஆக்ஷன் எடுப்பதற்கான எல்லா வழிவகைகளும் இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த புதிய குற்றவியல் சட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுல எல்லாம் இடம்பெற்றிருக்கு. அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு ரொம்ப அவசியமான சட்டங்கள் அது. இன்னைக்கு பன்னெண்டு மணியிலிருந்து அமலுக்கு ஆயிருக்கு, அமலுக்கு வந்திருக்கு. ஸோ மத்திய அரசாங்கத்துக்கு வாழ்த்துக்கள். இந்தி கூட்டணி கண்மூடித்தனமாக எல்லாத்தையும் எதிர்க்காம இது போன்ற விஷயங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும், வரவேற்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.